கர்த்தனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம் கர்த்தர் நல்லவர் அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக என்னால தேவன் தாமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மையை செய்வாராக ஆமேன் ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசித்து நான் உங்களுக்கு ஆய்ச்சிபிக்கப் போகிறேன் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் ஜெயம் கொள்ளுகிறவன் இவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றெழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால் ஜெயம் கொள்ளுகிறவன் இவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசியின் மத்தியில் இருக்கிற விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்ற அப்ப பரதீஸ் என்று ஒரு இருக்கிறது பானத்திலே பரலோகத்துக்கு கீழே அல்லது பரலோகத்தோடு இணைந்த ஒரு பகுதியாய் இந்த பரதீஸ் இருக்கிறது மறித்த பர்சுத்தவான்கள் இங்கே போய் இழைப்பாருகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது இயேசு சுலுவையில அறையப்பட்டிருந்த நேரத்திலே வலது பக்கத்தில் இருந்த கல்லனை பார்த்து சொன்னார் இன்று நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று அது பாதாளத்தினுடைய மேல் பகுதியாக அந்நாட்களில் இருந்தது பிற்பாடு இதை ஈசு கிறிஸ்து எடுத்துக்கொண்டு எல்லா வானங்களுக்கு மேலாய் ஏறி பரலோகத்திலே அவர் வைத்திருப்பதாய் சொல்லப்படுகிறது இந்த மூன்றாம் வானம் என்று இந்த பரதீஸ் அழைக்கப்படுகிறது இந்த பரதீஸ் என்கிற இடத்திலே ஜீவ விருட்சம் என்கிற ஒரு விருட்சம் இருக்கிறது இந்த ஜீவ விருட்சம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான கனியை கொடுக்குமா இது நதியின் இரு கரையிலையும் அங்கிருக்கிற நதியில ரெண்டு பக்கத்திலையும் இந்த மரம் இருக்கும் இந்த மரம் ஒவ்வொரு நாளும் அல்ல ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான கனியை கொடுக்கிற ஒரு மரம் அதனால இந்த மரத்தினுடைய பேர் ஜீவ விருட்சம் இந்த மரத்தினுடைய கனியை எந்த மனுஷன் சாப்பிடுகிறானோ அவனுக்கு ஜீவன் பூரண படம் ஜீவனை அது கொடுக்கத்தக்கதான ஒரு படம் ஆகவே இப்பொழுது இந்த கனியை புசிக்க வேண்டுமானால் அது பரதீசல தான் இருப்பதாய் சொல்லப்படுகிறது ஆகவே இந்த பூமியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் தங்களோட வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே ஜீவ கனியை அவர்கள் புசிக்கத்தக்கதான காரியங்களை கத்தர் செய்து கொடுப்பார் ஆகவே பூமியில் வாழுகிற மனிதர்கள் ஈசுவை ஏற்றுக்கொண்டு ஈசுவுக்காய் வாழ்ந்து ஒரு நாள் அவர்கள் மறிக்கும் போது அவருடைய ஆத்மா இந்த பரதீசுக்குள்ள இழைப்பாரும்படி போகிறது அங்கே இந்த பரதீசிலே இந்த ஒவ்வொரு மாசமும் விதமிதமான கனிகளை கொடுக்கிற இந்த விருட்சத்தில் இருக்கிற கனியை அவர்கள் புசிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்கள் நித்திய ராஜ்யத்துல சொர்க்க ராஜ்யத்துல எப்படிப்பட்ட அற்புதமான காரியங்கள் எல்லாம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்று யோசித்து பாருங்கள் ஏனென்றால் அங்கே நடக்கிற காரியங்கள் இந்த பூமியில் இல்லாதவைகள் இருக்கிறது அங்கே ஆண்டவராகிய ஈசு கிறிஸ்து கொடுக்கிற ஒரு கனி மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய ஜீவனை பூரணப்படுத்துறதா இருக்கும் ஆகவே இப்படிப்பட்ட பரதீசுக்கு ஆண்டவரும் உங்களை அழைக்கிறார் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது அதை பிடித்து பண்ண பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது தேவனுடைய நித்திய ராஜ்யத்துக்காய் தேவன் உங்களை அழைக்கிறார் இந்த ராஜ்யத்துக்குள்ள போகும்படி பூமியிலே எங்கும் காணப்படாத ஒரு காரியம் அங்கே பரத்திலே இருக்கிறது ஆகவே தேவன் உங்களை அழைக்கிறார் இந்த பரதீசிலே வாழும்படி கத்தர் உங்களை விரும்புகிறார் நீங்கள் பரலோ பரலோகமாகிய தேவனுடைய ராஜ்யத்தில் வாழ வேணும் அங்கே உங்களுக்கு துன்பமில்லை வேதனையிலே வியாகுலமில்லை அந்த இடத்துல நீங்கள் நித்திய நித்தியமாய் ஜீவிக்க வேண்டும் என்றாண்டவர் விரும்புகிறார் அதற்காய் நீங்கள் வாழப்போகிற அந்த இடத்துக்காய் தேவன் விருட்சங்களை அங்கே நாட்டியிருக்கிறார் அது உங்களுக்கு ஜீவனை தருகிற ஒரு கனியாயிருக்கிறது ஏ இந்த மாதம் ஒரு கனியை சாப்பிடுவீங்க ஜனவரி மாதம் ஃபெப்ரவரி மாதம் இன்னொரு விதமான கனி அந்த மரத்தில் வரும் மார்ச் மாதம் ஜனவரி பெப்ரவரியில வந்த கனி வராது வேறொரு விதமான கனியை அது கொடுக்கும் ஏப்ரல் மாதம் இன்னொரு விதமான புது கனியை கொடுக்கும் இப்படியாய் விதம் விதமான பன்னிரண்டு விதமான கனிகளை கொடுக்கிற மரந்தான் அந்த ஜீவ விரட்சம் அந்த ஜீவ விரட்சத்தின் கனிகளை புசிக்கும்படி தேவன் அந்த பரதீசிலே அந்த மரத்தை நாட்டி வைத்திருக்கிறார் ஜெயம் கொள்ளுகிறவன் இந்த இடத்துக்கு போவான் என்று வேதம் சொல்லுகிறது ஆதலால் உலகத்தில் உங்களுக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளையும் ஜெயிக்கத்தக்கதாய் ஒரு வழி இருக்கிறது இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனே என்று விசுவாசிக்கிறவனே அன்றி யார் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும் என்று வேதம் கேட்கிறது இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் இந்த உலகத்தில் மனிதனாய் வந்து பிறந்தார் மனிதனாய் வந்து இவ்வுலகத்திலே பிறந்தார் ஆகவே அவர் பிறந்து வளர்ந்து மனிதன் படுகிற வேதனைகள் வியாக்குலங்களை அவர் பார்த்தார் பார்த்து இந்த மனிதனுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தும்படி அவர் விரும்பினார் அவர் இந்த உலகத்தில் மனிதன் கஷ்டப்படுவதற்கு காரணம் அவனுடைய பாவம் என்று அவர் அறிந்து கொண்டார் ஆதலால் மனிதனுடைய பாவத்தை அவரே தன் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார் உலகத்தில் வாழுகிற எல்லா மக்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் இயேசு தன் சரீரத்தில் ஏற்று சுலோய் மேலே அவர் சுமந்து தீர்த்து அவர் மறித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் இயேசு மரணத்தை ஜெயித்தெழுந்தார் அதனால் அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார் அதலால் உங்களோட வாழ்க்கையிலே இந்த இயேசு கிறிஸ்து உங்களோட பாவ சாவ ரோகத்திலிருந்து விடுதலை தரும்படியாய் சொல்லுவையில் கஷ்டப்பட்டார் அவர் மரணத்தை ஜெயித்து எழுந்து பரலோகத்துக்கு போயிருக்கிறார் ஆகவே நீங்கள் இந்த பூமியில் இருக்கும் நாட்களிலே வாழுகிறோம் சிலருக்கு வாழ்க்கை கஷ்டமாக இருக்கிறது சிலருக்கு வாழ்க்கை நல்லா இருக்கிறது எப்படி இருந்தாலும் மரணம்ங்கிற ஒன்றை நீங்கள் சந்திக்க போகத்தான் வேண்டும் அது வயதானாலும் சரி வயது குறைந்தாலும் சரி அந்த மரணம் வந்து கொண்டே இருக்கும் நீங்க விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி மரணம் உங்களை சந்திக்கும் பர்த்டே என்று நீங்க கொண்டாடும் போது சந்தோஷப்படுறீங்க ஆனா மரணத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் கிட்ட வந்துட்டீங்கன்ற அர்த்தம் அதை நாங்கள் விளங்கி கொள்வதில்லை ஆதலால் உங்களோட வாழ்க்கையிலே ஈசு உங்களோட மரணத்துக்கு பிற்பாடு உங்களோட ஆத்மா வாழும்படி தற்காலிகமாக இழைப்பாருங்கிற ஒரு இடம் இந்த பரதீஸ் என்ற இடமா இருக்கிறது அங்கே ஜீவ பிருட்சம் என்கிற ஒரு விருட்சத்தை நாட்டி வைத்திருக்கிறார் நீங்கள் அங்கே போய் அந்த விருட்சத்தின் கனியை புசிக்கும் போது உங்களுடைய ஜீவனை அது இன்னும் பலப்படுத்தும் உங்களுக்கு அதன் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியமாகிறதற்கு ஏதுவாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது அந்த மரத்தினுடைய இலைகளும் சாப்பிடக்கூடியது அவைகள் நீங்க சுகம் அடைவதற்கு உங்களோட ஆத்மாவில் இருக்கிற காயங்கள் உங்களோட ஆத்மாவில் இருக்கிற வேதனைகளை நீக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியதா இந்த மரம் இருக்கிறது எவ்வளவு ஆசீர்வாதம் பாருங்கள் பரதீசுக்குள்ள இயேசு நீங்க தற்காலிகமாக இலைப்பாடும்படியான அந்த இடத்துல ஆண்டவர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறத பாருங்கள் அநேகர் தங்களுடைய நித்தியத்தை அம்மரணத்துக்கு பிற்பாடு தங்களுடைய ஆத்மாக்கள் நரக அக்னியிலே பாதாளத்திலே அவர்கள் படுகிற வேதனைகளுக்குள்ளே போய்விடுவார்கள் ஆனால் உங்களையோ ஈசு நேசிக்கிறபடியினாலே உங்களுக்கண்டு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் உங்களுக்கண்டு ஒரு ஸ்தானத்தை இருக்கிறார் அங்கே பரதீசலை ஜீவ பிரட்சங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது அவருடைய கனிகள் உங்களுக்காய் இயேசு அயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் பாருங்கள் எவ்வளவு நல்ல தேவன் என்று உங்களுக்காய் எவ்வளவு காரியங்களை முன்கூட்டியே அவர் அயத்தப்படுத்திட்டாரன் ஆதலால் அருமையானவர்களே யேசு உங்களை நேசிக்கிறார் ஏசு உங்களுக்காய் சொலவில் ஜீவனையை கொடுத்து தன்னையே பலியாக்கின ஒரே தெய்வம் யேசு இன்றைய நாள் அநேக மனிதர்கள் தெய்வத்துக்காய் எவ்வளவோ செய்வார்கள் ஆனால் தெய்வமே இறங்கி வந்து வானத்தையும் பூமியையும் உருவாக்கின தெய்வம் பூமிக்கு இறங்கி வந்து தன்னே மக்களுக்காய் பலியாய் கொடுத்து நேசிக்கிற அன்பு உலகத்தில் யாரிடமும் இல்லாத ஒரு தெய்வீக அன்பு இந்த அன்பு ஈசுவின் அன்பு இது மாறாத அன்பு ஆகவே இந்த அன்பின் தெய்வத்தை உங்களோட வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வீர்கள் சொந்த தெய்வமாய் நம்புவீர்களா நான் இயேசு உங்களுக்குள்ளே வருவார் உங்களோட மரணத்துக்கு பிற்பாடு இயேசு உங்களுடைய ஆத்மாவை இந்த பரதீசுக்கு கொண்டு போய் வைத்து இந்த ஜீவ வருஷத்தின் கனியை உங்களுக்கு புசிக்க கொடுப்பார் எவ்வளவு சந்தோஷம் பாருங்கள் எவ்வளவு மகிழ்ச்சி பாருங்கள் அப்படியா நீங்கள் ஆசிர்வாதமாக இருக்கும்படி இயசு இன்றைய நாளில் விரும்புகிறார் இந்த இயேசுக்கும் கூட உள்ளத்தில் இடம் கொடுப்பீங்களா நான் உங்களுக்கு அச்சு வைக்கப் போகிறேன் நீங்கள் என்னோட இணைந்து இந்த ஜபத்தை சொல்லுங்க அன்புள்ள பிதாவை உம்முடைய குமாரன் ஈசுவின் நாமத்தினாலே நாங்கள் அப்பா உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்குள்ளே நீங்க இறங்கி வருவீர்களா ஏதோ பிதாவை உம்முடைய குமாரன் ஈசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஈசுவை எங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுகிறோம் ஈசுவை எங்களுக்குள்ளே வாரும் எங்கள் பாவங்களை மன்னியம் ஆண்டவரே எங்களுக்கு நித்திய சீவனை தாரோம் ஆண்டவரே ஜீவ வருட்சத்தின் கனியை தக்கதாய் எங்களுக்கு ஒரு அற்புதத்தை நீங்கள் செய்யுங்க எங்களுக்கு எங்களுடைய நாமம் உங்களுடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கட்டும் அப்பா மரண பரியந்தம் வரையும் எங்களை நடத்தும் மரணத்துக்கு பிற்பாடும் எங்களுடைய ஆத்மாவை நித்தியத்துக்குள்ளே நடத்தும் அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கும்படி செய்யும் அந்த பரதேசுக்கு வந்து சேரும்படி உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் என்று சொல்லி அன்புள்ள தேவன் நம்முடைய பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம் உலகத்தில் உபத்திரவம் உண்டு ஆனாலும் திடம் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று நீங்கள் சொன்னீங்க அதே போல் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உபத்திரவங்களையும் பிரச்சனைகளையும் ஜெயிக்கத்தக்கதா இயேசு தேவனுடைய குமாரன் என்றவர்கள் விசுவாசிக்கிறார்களப்பா உமை சொந்த தெய்வமாக ஏற்றிருக்கிறாங்க ஆண்டவரே பரலோகத்தில் அதாவது பரதீசில் இருக்கிற அந்த ஜீவ விரட்சத்தின் கனியை இந்த பிள்ளைகள் புசிக்கும்படி நீங்கள் கொடுக்கும்படியாய் அவளுடைய ஆத்மாவை மீட்டுக்கொள்ளும்படி செவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன் ஆம் பிரியமானவர்களே பரதீசிலே ஜீவ விரட்சத்தின் கனியை புசிக்க கொடுக்க இயேசு கிறிஸ்து ஆவலாய் உங்களுக்கு ஆய் காத்திருக்கிறார் ஆமேன்